ஒன்று. கடவுள் வாழ்த்து. பதின்மூன்று. மண்ணளத் தான்மல ரோன்முதல் தேவர்கள் எண்ணளந் தின்னும் நினைக்கிலார் ஈசனை விண்ணளந் தான்தன்னை மேல் அளந்தாரில்லை கண்ணளந் தெங்குங் கடந்தநின் றானே. விளக்கம்: மண்ணளந்த திருமால், தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் பிரம்மன் உள்ளிட்ட தேவர்களும் இன்னும் சிவனின் பரந்து விரிந்திருக்கும் தன்மையை முழுவதுமாக அறிந்திருக்கவில்லை. விண்ணில் விரிந்திருக்கும் சிவபெருமானுக்கு மேலானவர் எவரும் இல்லை. நாம் கண்ணால் பார்க்க முடிந்த இடமெல்லாம் சிவபெருமான் உள்ளான். நம் பார்வைக்கு அப்பாலும் இருக்கிறான். ஈசன் இல்லாத இடம் என்று உலகில் ஏதுமில்லை.